திராவிட பேச்சரங்க நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனரும் வழக்கறிஞருமாகிய பசும்பொன் பாண்டியன் தோழர் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம் தோழர்.
முதல்ல இன்னைக்கு வந்துட்டு நம்ம திராவிட பேச்சரங்கத்தின் சார்பாக சமூக நீதி காவலர், பெண் விடுதலை போராளி ஐயா ஆசிரியர் வீரமணி ஐயா அவர்களுக்கு முதல்ல வந்து நம்முடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னும் அவர் எவ்வளவு நீண்ட காலம் வாழணும், நம்மளுடைய உரிமைகளின் பாதுகாவலராக அவர் தொடர்ந்து இருக்கணும்னு சொல்லி நாம் பேசுறதுக்கு சார்பா வாழ்த்துக்கள் அனுப்புறோம்.
ஐயா அவர்கள் சமூக நீதி காவலர், பெண்ணுரிமை போராளி மட்டுமல்ல, இன்றைக்கு RSS என்கின்ற சனாதன கூட்டத்திற்கு சரியான சவுக்கடி கொடுக்கக்கூடிய சரித்திர புரட்சியாளர் தான் நம்முடைய ஆசிரியர் ஐயா அவர்கள். திராவிட மாடல் ஆட்சிக்கு மாலுமியாக இருந்து இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர் தான் நம்முடைய ஆசிரியர் ஐயா அவர்கள்.
வழிகட்டு
வயது வேணால் 92 இருக்கலாம், அவருடைய அனைத்து நடவடிக்கைகளும் 22 தான்.
ஆமா.
ஆக ஐயா அவர்கள் இதே உடல் நலத்தோடு உடல் நலத்தோடு எல்லா வளத்தோடும் இந்த சமுதாயத்துக்காக, திராவிட சமூகத்திற்காக அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமை கீதமாக இருக்கக்கூடிய நம்முடைய ஆசிரியர் ஐயா அவர்கள் பல்லாண்டுகள் வாழணும்னு சொல்லி நம்முடைய இந்த பேட்டியின் வாயிலாக ஐயா அவர்களுடைய வாழ்த்தை இதயபூர்வமாக தெரிவித்துக் கொள்வோம்.
மகிழ்ச்சி தோழர், மகிழ்ச்சி. ஐயா நம்ம வாழ்த்துக்களோடு சேர்ந்து ஐயாவோட வளமாக வாழ்வாரு.
வாழட்டும்.
இன்னைக்கு ஐயாவோட பிறந்த நாள் பரிசாக வந்துட்டு ஹைகோர்ட் ஒரு அருமையான தீர்ப்பு கொடுத்திருக்குது. எல்லாரும் வரவேற்க தகுந்த தீர்ப்பு கொடுத்திருக்கு. ஹெச் ராஜா அவர்களுக்கு 6 மாத காலம் சிறை தண்டனைன்னு சொல்லி கொடுத்திருக்கு. இந்த சிறை தண்டனை எதுக்காக, என்ன வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது மேல் முறையீடு பண்ண முடியுமா, அந்த தீர்ப்பை ஒத்தி வைக்க முடியுமா என்று அது நீங்க ஒரு வழக்கறிஞர், உங்கள் வழக்கறிஞர் பார்வையில இருந்து சொல்லுங்க தோழர்.
இன்றைய நம்முடைய ஆசிரியர் ஐயாவுடைய பிறந்த நாளில் பிறந்த நாள் பரிசாக நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பை மானமும் அறிவும் உள்ள திராவிட சமூகம், தன்மானத்துடன் கூடிய தமிழ் சமூகம் வரவேற்கிறது. இந்த தீர்ப்பை வாழ்த்துகிறது. இந்த எச் ராஜா என்கின்ற பீகாரி பார்ப்பனர் வாய் கொழுப்பாக அடங்காப்பாடியாக பேசக்கூடிய ஒரு பீகாரி பார்ப்பனர் 2018ஆம் ஆண்டு பெரியாருடைய சிலைகளை நான் உடைப்பேன் என்று பேசினார். அது மட்டுமல்ல, நம்முடைய அருமை சகோதரி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற குழு தலைவர், இன்றைய திராவிட செல்வியாக நாடாளுமன்றத்தில் மகளிர் உரிமைக்காக உரிமை கீதம் எழுப்பக்கூடிய நம்முடைய ஆற்றல் மிகு சகோதரி கனிமொழி அவர்களை இழிவாக பேசினார். இது ரெண்டுக்கும் சேர்த்து தான் 6-6 மாதம் சட்டமன்ற உறுப்பினர்களை நாடாளுமன்ற உறுப்பினர்களை விசாரிக்கக்கூடிய தனி நீதிமன்றம் இன்றைக்கு அனைத்து சாட்சிகளையும் ஆவணங்களையும் சான்றுகளையும் முழுமையாக ஆராய்ந்து 2018 வழக்கு நடந்து இன்றைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. சட்ட பரிபாலனத்திலே ஓராண்டுகளுக்கு 2 ஆண்டுகளுக்குள்ளான தீர்ப்பு வழங்கப்பட்டால் அதை உடனே ஸ்டே அண்ட் அப்பீல் நிறுத்தி வைப்பதற்கும் மேல்முறையீடு செய்வதற்கும் சட்ட நடைமுறையில் வாய்ப்புகள் உண்டு. அந்த அடிப்படையில் இன்னைக்கு இந்த பீகார் எச் ராஜா ஓராண்டு தான் சிறை தண்டனை, அதனால எனக்கு நிறுத்தி வைங்கன்னு உடனே கேட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. வழக்கு மேல்முறையீடுக்கு ஒத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. இதுதான் சட்ட நடவடிக்கை இன்று நடந்தது. ஆனா அடங்காத்தனமாக பார்ப்பன கொழுப்போடு திமிரோடு ஆணவத்தோடு இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு வந்த இந்த பீகாரி பார்ப்பனன் திமிர அன்னைக்கும் பேட்டி கொடுக்கிறார். இங்கே ஆரிய திராவிட போர் நடக்கிறது, இந்த ஆரிய திராவிட போரில் நான் சலிக்காமல் என்னுடைய சமரசம் இல்லாமல் பயணத்தை தொடருவேன். நான் என்ன கேட்கிறேன்னா, ராஜா வீராதி வீரனா, இல்லை நீ சூராதி சூரனா, இல்லை நீ மன்னிப்பு கேட்காதாளா, மன்னிப்பு கேட்காத பரம்பரைந்து வந்தாளா?
அவர் ஏற்கனவே மன்னிப்பு கேட்டதுனால தானே ஜாமீன் அவருக்கு.
அதான் சொல்றேன், ஹைகோர்ட்டாவது மயிராதுன்னு கேட்டேன்.
ஆமா.
நீங்க கண்டதேவி பிரச்சனையில, சிவகங்கை மாவட்டம் கண்டதேவியில ஒரு பிரச்சனை, அங்க காவல் ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் அவர்கள் நீதிமன்ற தீர்ப்புங்க, ஹைகோர்ட்டு தீர்ப்புங்கன்னு சொல்றாரு. போயா ஹைகோர்ட்டாவது மயிராதுன்னு சொன்ன நின்டையா மன்னிப்பு கேட்ட ஹைகோர்ட்ட நிக்கணும்ல. நீ தலைவனா ஏற்றுக்கொண்ட சாவார்கார் இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றிலேயே 13 முறை அந்தமான் சிறையிலிருந்து வெள்ளைக்காரன் காலில் விழுந்து பூட்ஸ் காலை நக்கி மன்னிப்பு கேட்ட பரம்பரை தானே உன் தலைவன் சாவார்கர் பரம்பரை இல்லையா?
ஆமா.
நீ மன்னிப்பு கேட்காத பரம்பரையிலிருந்து வந்தவனா? அது மட்டுமல்ல, பிழைப்பூதியம் வெள்ளைக்காரன் முத முத ஐயா எனக்கு பிழைப்பூதியம் கொடு அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரன் பிழைப்பூதியம் வாங்கிய கூட்டம் தான் இந்த சங்கியல் கூட்டம், சாவார்கர் கூட்டம், எச் ராஜா கூட்டம். எவ்வளவு திமிரு இருந்தா எச் ராஜா பேசுவ, பெரியார் சிலையை நான் உடைப்பேன்னா இன்னைக்கு சரியான தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கியிருக்கு. இந்த தீர்ப்பு மூலமாக என்ன நாட்டுக்கு சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இன்னொரு சைக்கோ ஒண்ணு அலையிறான், சைமன்
ம். ஆமா ஆமா.
காலாவதி ஆயிட்டான், முடிஞ்சு போச்சு கதை, முடிவுரை எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது சைமன் சீமானுக்கு.
அவங்க கட்சியில இருந்து எல்லாம் வெளியேறிக்கிட்டே இருக்கிறாங்க கூட்டம் கூட்டம்.
உங்க சேலத்திலேயே வந்து அங்க இருக்கிற நிர்வாகிகள்லாம் கூண்டோடு விலகிட்டாங்க.
ஆமா.
நாமக்கல் கூண்டோடு விலகல், கட்சி மாறுறதை பார்த்துருக்க ஒன்று ரெண்டு பேரு, இவன் கட்சி கூண்டோடு கரையுது நாடு பூரா. அந்த
அது மாவட்ட செயலாளர்கள்லாம் போறாங்க.
போடுறாங்க. சேலத்துல வந்து அறை எடுத்து தங்கிட்டு பாவ உழைப்பாளி பாட்டாளி வர்க்க தோழர்கள்ல வந்து அறை எடுத்து போட சொல்லிட்டு 65,000 ரூபாய்க்கு இரவு பூரா குடிச்சிருக்கான். அந்த பில்லை கொடுக்காம வந்துட்டா சேலம் நிர்வாகிகள் கட்ட முடியாம பாவம் அவங்க இதோட போதும்டா தொலைஞ்சு போச்சுடான்னு சொல்லி வீட்டுல இருந்து சாமான்களை அடகு வச்சு கொண்டு வந்து கட்டிட்டு சேலத்துல முடிஞ்சு போச்சு கட்சி.
ம்.
தமிழ்நாடு கூட அப்படி முடிச்சுக்கிறது. அவனுக்கு இந்த தீர்ப்புல என்ன பாடம்னு கேட்டா, இவன் எப்படி பெரியார் சிலையை உடைப்போம்னு சொன்னானோ, நான் அவன்ற வார்த்தையை பயன்படுத்த தோழர் மன்னிக்கணும். ஏன்னு கேட்டா, மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொல்லி நம்ம எல்லாம் பகுத்தறிவு உள்ள சமுதாயம் மாற்றிய தந்தை பெரியாரை எவன் ஒருவன் மதிக்கவில்லையே அவனை நான் மதிக்க மாட்டேன்.
சரிங்க சரி.
அதனாலதான் நான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறேன்.
ம்.
எச் ராஜா என்ற பீகாரி பார்ப்பனன் ஐயா சிலையை உடைப்பேன்னு சொல்லி நான் சொன்னேன், நீதிமன்ற தீர்ப்புலாம் வரட்டும், உனக்கு தைரியம் இருந்தா வந்துட்டு திரும்பு, நேரம் இடம் தேதி சொல்லிட்டு அமாவாசை இருட்டுல திருடுற மாதிரி வந்துட்டு போகாது ராத்திரியில, தேதி சொல்லிட்டு அங்க வந்துட்டு திரும்ப பாப்ப நீன்னு கேட்ட எச் ராஜாவை, நீ ஒரு சிலையை உடைச்சா உன் மண்டையை உடைப்பான்.
ம்.
தமிழ்நாட்டுல திராவிட இயக்கத்துக்காரன் கடவுள் மறுப்பாளர் மட்டும் பெரியார மதிக்கல. நேற்று கூட அண்ணாமலை சொல்லியிருக்காரு, வடக்க நாங்க வெற்றி பெற்றிருக்கோம், இங்கே தமிழ்நாடு மாறும். எப்படி மாற?
ம்.
வடக்க நீ எப்படி கூப்பிடுவ? பாபர் மசூதியை இடிக்க வேண்டும், இந்துக்களே திரளுங்கள் அப்படின்னா இந்து பூரா அருவாளை தூக்கிட்டு தாடியை வச்சுக்கிட்டு பேடி பூரா போவான், பாபர் மசூதி இடிப்பான், ராமர் கோயில் கட்டுவான். இங்க அப்படி கிடையாது.
இங்க சமயபுரம் மாரியாத்தாக்கு காப்பு கட்டியிருப்பான், பழனி முருகனுக்கு நடந்து போவான், ராமேஸ்வரத்துல போய் குளிச்சுட்டு வருவேன் அமாவாசை, கார்த்திகை அமாவாசைக்கு.
ஆமா
வரும்போது எங்கேயாவது பெரியார் சிலை எவனாவது உடைச்சிட்டு இருந்தா காப்பு கட்டின கையோடு அருவாடுத்து வெட்டுவான் எச்ராஜ மாதிரி ஆளை. அங்க இங்கதான் மாறி இருக்கும், திராவிடம் பக்குவப்படுத்தி வச்சிருக்கான். உன் கடவுள் நம்பிக்கை வேறு, ஆனா எனக்கு கல்வியை கொடுத்தது திராவிடம், என் வீட்டு பெண்களுக்கு கல்வியை கொடுத்தது திராவிடம், என் வீட்டு பெண்களை படிக்க கூடாதுன்னு சொன்னது சனாதனம், என் வீட்டு பெண்களை உள்ளாட்சி தேர்தல் இருக்கக்கூடாதுன்னு சொன்னது சனாதனம், என் வீட்டு பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்க கூடாதுன்னு சொன்னது சனாதனம், எங்களை படிக்க சொன்னது மானம் அறிவுள்ள மனிதனாக்கியது திராவிடம்.
ஆமா.
ஆகவே நாங்கள் ராமனை வழிபடுவோம் ராமேஸ்வரத்தில். அதே நேரத்தில் எங்களை மானமும் அறிவுள்ள மனிதனாக மாற்றிய பெரியார் ராமசாமியை நாங்கள் வாழ்த்துவோம் சொல்ற கூட்டம் இருக்கு. அதனாலதான் அவனால ஒண்ணும் பண்ண முடியலங்க.
தமிழ்.
அவன் நினைச்சான் வைகாசியில விசாகத்துக்கு பால் குடம் எடுக்கிறான், ஆயிரக்கணக்கானவர் லட்சக்கணக்கானவர் அறுபடை வீடுகள்ல திருச்செந்தூர் முருகன் பழனியில
ம். அத வச்சுதான் இந்த சங்கி கூட்டம் இது வந்து
அவன் பூரா நமக்கு போட்டுவான்னு நினைக்கிறான்.
ஆமா ஆமா,
மதுரையில நீங்க பார்த்த இந்த தேர்தலுக்கு ஆத்துல அழகர் இறங்கினாரு. தெற்கு சீமையில பார்த்தா மதுரை தேர்தல் அன்னைக்கு காலையில நீங்க மதுரையில வந்து பெரிய தென்பாண்டி மண்டலத்துல தெற்கு சீமையில பெரும் திருவிழா, பூரா மாடு ஆடை கட்டிட்டு வருவாங்க கோயிலுக்கு, அந்த அழகரை வழிபட வருவாங்க.
லட்சக்கணக்கான பேர் சொன்னாங்க.
இவன் நினைச்சிட்டான் அண்ணாமலை எச் ராஜா மாதிரி இவ்வளவு வந்துட்டான், அழகரை வழிபட்டுட்டான், நேர தாமரைக்கு ஓட்டு போடுவான்னு. நேர அழகரை கும்பிட்டான், நேர உதயசூரியன் எங்க இருக்கான்னு சொல்லி உதயசூரியன் ஓட்டை போட்டு குமிச்சிட்டாங்க.
ஆமா,
இதுதான் இங்க திராவிடம். இதான் பெரியாரு அண்ணாவும் பக்குவப்படுத்திருக்கு ஊரு. இந்த திராவிட இயக்கங்களை ஒண்ணும் பண்ண முடியாது.
பக்குவப்படுத்தி இருக்கு.
அந்த சைமன் என்ன சொல்றான், நம்ம அவன் என்ன சொல்றோம்னு கேட்டா, நீ வந்து பிஜேபியால் இறக்கி விடப்பட்ட கட்டமைக்கப்பட்ட பி டீம் சொன்னான். அவன் மனு தர்மம் 4 வருடம் பேசுவான், இவன் பூர்வ குடின்னு சொல்லுவான். அவன் பெரியார் சிலையை உடைப்போன்னு பிஜேபி பீகாரி ராஜா. இவனா பெரியாரே வந்து கலைஞருக்கு சிலை வைத்தார். பெரியார் உயிரோடு இருக்கும் போது, கலைஞர் உயிரோடு இருக்கும் போதே திராவிட மாணவன், திராவிட சமூகத்துடைய மாணவனை நான் பாராட்ட வேண்டும் என்று சென்னை அண்ணா சாலையில் பெரியாரே கலைஞருக்கு சிலை வைத்தார்.
ஆமா ஆமா, சிலை வைத்தார்.
அப்பேற்பட்ட
கலைஞர் ஆன பெரியாருக்கு சிலை வைத்தாரு கடலூர்ல.
ஆமா ஆமா
செருப்பு போட்ட இடத்தையே செருப்பு ஒன்று விழுந்தால் சிலை ஒன்று முளைக்கும்.
அங்கே சிலை ஒன்று முளைக்கும்.
ஆமா,
ஆனால் சென்னை மெரினா கடற்கரையில கலைஞருக்கு பேனா நினைவு சின்னம் வைத்தால் அதை உடைப்பேன்னு சொல்றேன். அப்ப பி டீம் தானே. அவன் பெரியார் சிலையை உடைப்போம்னா பெரியாருடைய சீடர் கலைஞருக்கு நினைவு பேனா உடைக்கணும் இவன் சொல்றான்.
கண்டிப்பா.
இந்த தீர்ப்பு உனக்கு ஒரு பாடம். நாங்கள் நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கிறோம், வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம் நீதியரசர்களை. ஆனா எல்லாத்தையும் மீறி சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது, நீ பெரியார் சிலை கிட்ட வந்துட்டு திரும்ப முடியாது. இன்னும் ஒருத்தன் பிறந்து வரணும் தமிழ்நாட்டுல.
ம்.
கலைஞருடைய நினைவிடத்துக்கு மெரினா பீச்சுக்கு வந்துட்டு சைமன் திரும்ப முடியுமா?
அப்படியே வங்காள விரிகுடா கடல்ல தூக்கி போட்டுருவோம் உள்ள. அந்த அளவுக்கு இங்க ஆர்வமிக்க தொண்டர்கள் இருக்கிறான். அதனால ஒரு வன்முறையை இந்த சமூகத்தில் தூண்டுகின்ற அடிப்படையிலே இவருடைய நடவடிக்கை பேச்சுக்கள் இருப்பதற்கு நீதிமன்றம் ஒரு சரியான அடிவாளத்தை இன்றைக்கு இந்த தீர்ப்பு மூலமாக எச்சரிக்கை மணியை சைமன் போன்றவர்களுக்கு கருத்து சுதந்திரம் வேண்டும், பேச்சு சுதந்திரம் வேண்டும். நாங்க இதே மாதிரி கனிமொழியினை தரக்குறைவா பேசின மாதிரி modi யவே எங்களால விமர்சனம் பண்ண முடியும் முடியாதா? குஜராத் சட்டமன்ற தேர்தலில் அவர் எம்எல்ஏக்கு போட்டியிடுகின்ற பொழுது வேட்புமனு தாக்கல்ல மனைவியின் பெயரை குறிப்பிட்டிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு மனைவியே இல்லை என்கின்றார். ஆனா இன்னைக்கு அந்த மனைவிக்கு போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காரு. எப்படி மனைவியவே இல்லை என்று கள்ளத்தனமா இருக்கிற நீ வந்து பெண்களை இழிவுபடுத்தலாமா?
மனைவியே ரகசியமா போய் பாக்குறாரு.
போய் பாக்க, ரகசியமா பாக்குற மனைவியை ரகசியமா பார்க்கக்கூடிய ஒரு பிரதமர் நாட்டுல இருக்கார். அவர் ட்ரிம் பண்றது மட்டும் 15,000 ரூபாயா? என்ன அந்த நாட்டுக்கு துறவி நீ? துறவி முற்றம் துறந்த துறவியா? உன் கோட்டு என்ன? ஏழை நாட்டின் பிரதமர், பணக்கார பிரதமர், காஸ்ட்லி பிரதமர். அவர் கண்ணாடி மட்டும் 1,00,000 ரூபாய்.
ஏழை தாயின் பிரதமர், ஏழை தாயின் மகன், ஏழை தாயின் மகன்.
ஏழை தாயின் பிரதமர். நீ கனிமொழியை விமர்சனம் பண்ணுவதன் மூலமாக யாரை விமர்சனம் பண்ணா ராஜா? ஒட்டுமொத்த திராவிட தமிழ் சமூகத்திற்குரிய பெண்களை விமர்சனம் பண்ணதாக தான் எடுத்துக்கொள்ள முடியும். பார்ப்பனியம் என்று சொன்னால், பிராமணர் என்று சொன்னால் பார்ப்பன பெண்களையே நீங்கள் சூத்திரம் தான் சொல்றீங்க. பார்ப்பன பெண்களை நீங்க தீண்டத்தகதான் சொல்றீங்க. அதனால இந்த தீர்ப்பின் மூலமாக சரியான எச்சரிக்கை மணியை நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. எதிர்காலத்திலே இந்த அக்ரஹார கூட்டம், இந்த அடாவடித்தனமான கூட்டம், இந்த சங்கிகள் கூட்டத்திற்கு சரியான சவுக்கு மணியை நீதிமன்றம் அடித்திருக்கிறது எச்சரிக்கை என்பதை அவர்களுக்கு இந்த பேட்டியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
சரிங்க தோழர். இப்ப இந்த தீர்ப்பு எதிர்த்து அவங்களால மேல்முறையீடு போக முடியுங்களா தோழர்?
போயிட்டாங்க மேல்முறை. இன்னைக்கே அவங்க மேல்முறையீடுக்கு அனுமதி கொடுத்தாச்சு. அவங்க அந்த கீழமை நீதிமன்றத்துடைய தீர்ப்பை நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கு பேர் தான் ஸ்டே அண்ட் அப்பீல்.
ஓஹோ.
ஆனாலும் இதை விட கூடுதலாக தான் அப்பீல் நீதிமன்றம், மேல்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கும் என்று எங்க மாதிரி வழக்கறிஞர் நம்பிக்கைன்னு கேட்டா, எப்பவுமே கீழமை நீதிமன்றம் சரியான சான்றுகள் ஆவணம் கூட தான் கொடுக்கும். அவங்க ஒரு குறைந்தபட்ச தண்டனையாக 6 மாசம் கொடுத்துருக்காங்க. ராஜா மேல்முறையீட்டுக்கு சென்ற காரணத்தால் அந்த நீதிமன்றம் இதை விட கூடுதலாக நீதி தண்டனை வழங்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். அதான் உண்மை, நியாயமும் கூட, நீதியும் கூட. ஆனா கனிமொழி காலில் விழுந்து இடையில மன்னிப்பு கேட்காம இருக்கணும். மன்னிப்பு கேட்கிறாள் தான். அதனால கனிமொழி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்காம அது வரைக்கும் இருந்தாராக்கு பார்ப்போம்.
ரகசியமா போய்
அது நிச்சயம் போயிடுவாரு. மன்னிப்பு கேட்கல மன்னைங்க, அதுக்காகவே ஒரு கட்சி,
ம் ம்
அதுக்காகவே ஒரு இயக்கம், அதுக்காகவே ஒரு தத்துவம். அதான் RSS, சனாதனம், சங்கியல். திராவிடம் அப்படி இல்லை.
ம்.
தூக்கு மேடையை கூட கண்டு துச்சமென மதித்து தூக்கு மேடையை முத்தமிடுகின்ற கூட்டம் தான் பெரியாரின் தொண்டை. பெரியார் வந்து நீங்க வழக்கு அவர் மேல நூற்றுக்கணக்கான வழக்குகள் போட்டாங்க. ஐயா வந்து எந்த நீதிமன்றத்திலையும் போய் வழக்கறிஞர் வாதாடல, அவரே வழக்கறிஞர்.
ஆமா,
எந்த தவறையும் அவர் ஒத்துக்கிறாம இல்ல, ஒத்துக்கிட்டாரு. என்னங்க ஐயர் பூணூல் அறுத்தீங்களா? ஆமா. எதுக்கு அறுத்தீங்க?
அடுத்து
என்னை விட அவன் உயர்ந்தவன் பூணூல் போடுவதால் அவன் என்னை விட உயர்ந்தவன், என்னை தாழ்ந்தவன் என்று நினைக்கிறான். ஆகவே அந்த அடையாளத்தை அறுத்தேன். அதுக்கு அவமரியாதை ஏற்பட்டு விட்டது. எவ்வளவு அவமரியாதை? நாலனா நான் கொடுத்து அவமரியாதை போட்டு விட்டார். எந்த வழக்கு ஐயாவே அப்பீர் ஆகக்கூடியவர் தான் பெரியார். எச் ராஜா மாதிரி மன்னிப்பு கேட்கிறாங்க.
விநாயகர் சிலையை உடைச்சது கூட அப்படித்தானே சொன்னாரு. ஆமா, நான் தான் உடைச்சேன், நடுத்தெருவுல நின்னு உடைச்சேன்.
ஆமா, நான் தான் ரோட்ல உடைச்சேன். அவங்க குளத்துல உடைச்சாங்க, விநாயகரை ஆத்துல உடைச்சாங்க, நான் ரோட்ல உடைச்சேன்.
ஆமா, ரோட்ல உடைச்சேன்.
அப்ப போயா பெரியார் வந்து விநாயகரை சேர்ந்து கொண்டாடுக்கிற போப்பா ஜட்ஜ்மெண்ட்டான்.
ம்.
அதனால ஐயா வந்து எப்பயுமே வந்து வழக்கறிஞர்களை வச்சு வாதாடினதே இல்லை.
ஆமா, அவங்க அப்பாவோட வழக்குல கையெழுத்து அவரு அப்பாவோட கையெழுத்து அவர் போட்டுருவாரு.
நீங்க வழக்கறிஞர் படிப்புல பார்த்தா
அப்ப கோர்ட்டு கேஸ் வரும்போது வக்கீலுங்கெல்லாம் கெஞ்சுறாங்க, இல்ல நான் போடல, அப்பா தான் போட்டாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அதெல்லாம் முடியாது, அப்படி இல்லை என்னால சொல்ல முடியாது. தீர்ப்பு வந்து தண்டனை கொடுத்தா கொடுத்துட்டு போகுது, நான் தான் போட்டேன்.
அதனால நம்முடைய பெரியாருடைய தொண்டர்கள், திராவிட இயக்க தொண்டர்கள், கருப்பு சட்டைக்காரர்கள், நம்ம வந்து யாரு வந்து ஒரு செய்த குற்றத்தை ஒத்துக்கொள்ளுகிறவங்க தான்.
ம்.
சட்டத்தை எரிச்சோம்.
சட்டை இருக்கு போறோம்.
இந்திதான் இந்தியாவின் ஆட்சி மொழி என்கின்ற சட்டத்தை கொளுத்தினோம், கொளுத்தினோம் தான் சொன்னோம்.
ஆமா.
ஆனா இதெல்லாம் ஒரு ஆளுகளே இல்லை. இந்த அக்ரகார கூட்டம் ஏதோ இப்ப வந்துகிட்டு பூச்சாண்டி காட்டுறாங்க. இந்த பூச்சாண்டிலாம் பெரியார் மண்ணில், அண்ணா மண்ணில், திராவிட இயக்க மண்ணில் எடுபடாது.
ம்.
நீதிமன்றமும் சரியான தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. எதிர்காலத்துல அவதூறு பேச்சுக்களை எச் ராஜா போன்று நிறுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் மன்னிப்பு கேட்டாலும் விடாமல் துரத்தி அடிப்போம். நீங்கள் பேசிவிட்டு மன்னிப்பு கேட்டால் மன்னிக்க மாட்டோம் என்பதுதான் புதிய அத்தியாயத்தின் தொடக்கம், திராவிட இயக்கத்தின் தொடக்கம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மகிழ்ச்சி தோழர், சிறப்பா ஒரு நன்றி தோழர்.
மகிழ்ச்சி, நன்றி.